Hi force, போன வீடியோல முதல் உலக போர்ல ஒரு சாதாரண போர் வீரனா இருந்த அடால்ஃப் ஹிட்லர் ஜெர்மனி நாட்டோட சர்வாதிகாரியா எப்படி உருவெடுத்தாருங்கிறத கம்ப்ளீட்டா பார்த்தோம். முதல் உலக போர்ல ஜெர்மனி தோத்ததுக்கு காரணமா இருந்த பிரான்ஸையும் பிரிட்டனையும் பழி வாங்கணும்னு ஹிட்லர் நினைச்சிட்டு இருந்தாரு. இந்த எண்ணத்தோட முதல் கட்டமா எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம 1939 செப்டம்பர் 1ஆம் தேதி போலாந்து நாட்டு மேல ஹிட்லர் படையெடுத்தாரு. படையெடுத்த 2 வாரத்துல ஹிட்லர் போலாந்தை கைப்பற்றினாரு. ஜெர்மனி போலாந்து மேல போர் தொடுத்ததுக்கு பிறகு இத்தாலியோட சர்வாதிகாரி பெனிட்டோ முசோலினியும் ஜப்பானும் ஹிட்லர் கூட கை கோத்துக்கிட்டாங்க. இந்த அணிக்கு ஆக்சிஸ், தமிழ்ல அச்சு படைகள்னு சொல்லுவாங்க. இந்த ஆக்சிஸ் கூட்டணி ஒரு ரகசிய தீர்மானத்தை போட்டிருந்தாங்க. ஜெர்மனி யூரோப்பையும் இத்தாலி ஆப்பிரிக்காவையும் ஜப்பான் ஏசியாவையும் கைப்பற்றி தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதே இந்த ரகசிய தீர்மானம். இந்த வீடியோவை பார்க்காதவங்க மேல உள்ள லிங்கை பிரஸ் பண்ணி முழு வீடியோவை கம்ப்ளீட்டா பாருங்க. இந்த வீடியோல போலாந்து நாட்டு மேல படையெடுத்து ஹிட்லர் போலாந்தை கைப்பற்றினதுக்கு பிறகு எப்படி ஒரு சாதாரண படையெடுப்பு ஒரு உலக போரா மாறுனுச்சுங்கிறத பார்க்கலாம். ஹாய் கைஸ், நம்ம சேனல்ல வரலாறு, தமிழ், கலை, இலக்கியம், அறிவியல் போன்ற பல விஷயங்களை பத்தி வீடியோ போடுவோம். ஸோ நாலேஜை வளர்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஜெர்மன் ராணுவம் போலாந்தை கைப்பற்றினதுக்கு பிறகு செப்டம்பர் 6ஆம் தேதி 1939 பிரான்சும் பிரிட்டனும் தங்களோட போர் பிரகடனத்தை வெளியிட்டாங்க. போலாந்தை விட்டு ஜெர்மன் ராணுவம் உடனே வெளியேறணும், இல்லைன்னா கடும் விளைவுகளை சந்திக்க கூடும்னு அவங்க அந்த பிரகடனத்துல வெளியிட்டிருந்தாங்க. ஹிட்லர் இந்த அறிக்கையை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம பிரிட்டனையும் பிரான்சையும் தாக்க தங்களோட ராணுவத்திற்கு உத்தரவு போட்டாரு. அந்த நிமிஷம் வரைக்கும் இந்த யுத்தம் உலக போராக மாறும்னு யாருமே நினைச்சு பார்க்கல. ஹிட்லர் தன்னோட தளபதிகள்கிட்ட பேசுறப்ப இந்த யுத்தம் யூரோப்போட நின்னுடும், இது முதல் உலக போற போல உலக யுத்தமாக மாறாதுன்னு சொன்னாரு. ஆனா பிரிட்டனும் பிரான்சும் போர்ல குதிச்சதுக்கு பிறகு இது உலக போராக மாறுனுச்சு. ஹிட்லர் பிரிட்டனையும் பிரான்சையும் தாக்க உத்தரவு போட்டதுக்கு பிறகு ஜெர்மன் படைகள் அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட்டு பிரிட்டனையும் பிரான்சையும் தாக்க முன்வந்தாங்க. அக்டோபர் 14ஆம் தேதி பிரிட்டிஷ் கடற்படையோட டிஃபென்ஸ் எல்லாத்தையும் தாண்டி ஜெர்மனோட ஒரு நீர்மூழ்கி கப்பல் இங்கிலாந்தோட பிரம்மாண்டமான கப்பலான ராயல் ஓக்குங்கிற கப்பலை தாக்கி மூழ்கடிச்சாங்க. இந்த சம்பவத்துல 800 மாலுமிகள் உயிரிழந்தாங்க. இந்த எதிர்பாராத சம்பவம் அந்த காலகட்டத்துல பயங்கரமான ஒரு பேச்சு பொருளா உருவெடுத்துச்சு. இங்கிலாந்துக்கு பயங்கரமான ஒரு சேதத்தை உண்டு பண்ணதுக்கு பிறகு ஹிட்லரோட பார்வை நார்வேஜியன் நாடுகள் மேல விழுந்துச்சு. முதல்ல பின்லாந்து மேல படையெடுத்தாரு. ஆரம்பத்துல பின்லாந்து எதிர்த்து போராடினாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால முடியாம சரணடைஞ்சிட்டாங்க. பின்லாந்தை கைப்பற்றினதுக்கு பிறகு நார்வே மற்றும் டென்மார்க்கை மின்னல் வேகத்துல தாக்கி 2 நாட்டையும் கைப்பற்றினாரு. அப்புறம் ஸ்வீடன், பெல்ஜியம், நெதர்லாந்து இந்த 3 நாட்டையும் தாக்கி கைப்பற்றினாரு. இதோட வடக்கு யூரோப் மொத்த கண்ட்ரோலும் ஹிட்லரோட கைக்கு வந்துச்சு. 1940 மே 10ஆம் தேதி ஜெர்மனி பிரான்ஸ் நாட்டு மேல படையெடுத்தாங்க. பிரான்சுக்கு சப்போர்ட்டா பிரிட்டிஷ் தன்னோட படையை அனுப்புனாலும் ஜெர்மனியோட பீரங்கி மற்றும் விமானப்படையை எதிர்த்து அவங்களால ஈடு கொடுக்க முடியல. அந்த டைம்ல பிரான்ஸ்ல 51 லட்சம் ராணுவ வீரர்கள் இருந்தாங்க. அதே நேரத்துல பிரிட்டிஷ் அனுப்பின உதவியில 7 லட்சம் வீரர்கள் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 58 லட்சம் படை வீரர்கள் இருந்தாலும் ஜெர்மனியோட விமானப்படைக்கு அவங்களால ஈடு கொடுக்கவே முடியல. ஜெர்மனியோட 4000 விமானங்கள் பிரான்ஸ் மேல குண்டு மழையை பொழிஞ்சாங்க. அதே நேரத்துல ஜெர்மனியோட இன்ஃபான்ட்ரி யூனிட்ஸ், அதாவது தரைப்படையும் பாரிஸ் நகரை நோக்கி முன்னேறினாங்க. பிரான்ஸ் மேல படையெடுத்து வெறும் 17 நாள்ல, அதாவது மே 27 1940ல பிரான்ஸ்ல உள்ள டன்கர்க்குங்கிற துறைமுகத்துல பிரிட்டன் மற்றும் பிரெஞ்சு வீரர்கள் சுமார் 3.5 லட்சம் பேர் முகாமிட்டு தங்கியிருந்தாங்க. அங்க முகாமிட்டு தங்கியிருந்தவங்களை எப்படியாவது பிடிச்சே ஆகணும்ட்டு ஜெர்மனி முடிவு பண்ணியிருந்தாங்க. கிறிஸ்டபர் நோலனோட டன்கர்க் படம் பார்த்தவங்களுக்கு இந்த சம்பவம் நல்லா தெரியும். ஆனா அந்த டைம்ல இங்கிலாந்தோட பிரதமரா இருந்த சர்ச்சிலோட வியூகத்தால அங்கிருந்த நிறைய பேரை பத்திரமா வெளியேத்தினாங்க. இருந்தாலும் சுமார் 40,000 பேர் ஜெர்மனி கிட்ட போர் கைதிகளா மாட்டிக்கிட்டாங்க. டன்கர்க் இன்சிடென்ட் நடந்து ஒரு மாசத்துல ஜெர்மனியோட தரைப்படை பாரிஸ் நகரை சுத்தி வளைச்சிட்டாங்க. இந்த முற்றுகையில பிரான்ஸை சேர்ந்த 5 லட்சம் வீரர்கள் தங்களோட உயிரை இழந்தாங்க. 10 லட்சம் பேர் போர் கைதிகளா பிடிபட்டாங்க. உடனே சரண்டர் அடையலன்னா பாரிஸ் நகரை கொளுத்திருவன்னு ஹிட்லர் அறிக்கை விட்டாரு. வேற வழி இல்லாம 1940 ஜூன் 14ஆம் தேதி ஜெர்மனி கிட்ட பிரான்ஸ் சரணடைந்தாங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஹிட்லர் நேரடியா பிரான்ஸுக்கு போய் பிரான்ஸோட பிரைம் மினிஸ்டர் மற்றும் ராணுவ தளபதி கிட்ட சரணாகதி பத்திரத்தில் நேரடியா கையெழுத்து வாங்கினாரு. பிரான்ஸை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததுக்கு பிறகு ஹிட்லரோட பார்வை பிரிட்டன் மேல விழுந்துச்சு. இரண்டாம் உலக போர் ஆரம்பிச்சப்ப இங்கிலாந்தோட பிரதமரா இருந்தவர் சாம்பர்லைன். ஜெர்மனி பிரிட்டன் கிட்ட முரண்டு பிடிச்சாலும் இங்கிலாந்தோட பிரதமர் சாம்பர்லைன் ஜெர்மனி கிட்ட சமாதானமா போயிடலான்னு திட்டமிட்டு இருந்தாரு. இந்த நேரத்துல ஜெர்மனிய படைகள் பிரிட்டனை தாக்குனப்ப ஒரு ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கல. இதனால பிரதமரா இருந்த சாம்பர்லைன் மீது பிரிட்டன் மக்கள் பயங்கரமா கோபம் அடைஞ்சு அவர் பதவி விலகணும்ட்டு ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டாங்க. இந்த போராட்டத்தோட எதிரொலியா சாம்பர்லைன் தன்னோட பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சார். அவருக்கு பதிலா வின்ஸ்டன் சர்ச்சில் பிரிட்டனோட பிரதமரா பதவி ஏத்துக்கிட்டார். பிரான்ஸை கைப்பற்றினதுக்கு பிறகு ஹிட்லர் பிரிட்டனுக்கு இறுதியா ஒரு எச்சரிக்கையை கொடுத்தாரு. ஆனா ஹிட்லருக்கு வின்ஸ்டன் சர்ச்சிலை பத்தி தெரியாது. வின்ஸ்டன் சர்ச்சில் சரியான ராஜதந்திரி, போர் பயிற்சி பெற்றவர், இரும்ப போல உறுதியானவர். யாரை பார்த்து சரணடையணும்னு சொல்ற, உன்னோட மிரட்டல் உருட்டருக்கெல்லாம் இங்கிலாந்து மக்கள் பயந்தவங்க கிடையாதுன்னு தன்னோட சுருட்டை பிடிச்சிக்கிட்டே தக்லைஃப் கொடுத்தாரு வின்ஸ்டன் சர்ச்சில். சர்ச்சில் இப்படி சொன்னதுக்கு பிறகு பயங்கரமா கோவப்பட்ட ஹிட்லர் ஜூலை 10ஆம் தேதி 1940 தன்னோட விமானப்படையை பிரிட்டன் நாட்டு மேல ஏவுனாரு. 15 நாள்ல கிட்டத்தட்ட 7500 இடத்துல விமான தாக்குதல் நடந்துச்சு. லண்டன் நகரத்து மேல நிறைய தாக்குதல் நடத்தப்பட்டது. லண்டன்ல உள்ள முக்கியமான கட்டிடங்கள், வணிக வளாகங்கள் மற்றும் பக்கிங்ஹாம் பேலஸ் கூட இந்த தாக்குதலுக்கு உள்ளானுச்சு. இந்த தாக்குதலுக்கு பிரிட்டிஷ் விமானப்படையும் தங்களோட எதிர் தாக்குதலை நடத்தினாங்க. இதுல சுமார் 575 ஜெர்மனி விமானங்கள் தாக்கப்பட்டது. பிரிட்டன் விமானப்படையில சுமார் 100 விமானங்கள் மட்டும்தான் இழந்தாங்க. நவம்பர் 14ஆம் தேதி லண்டன் நகரத்து மேல ஜெர்மன் மிகப்பெரிய ஒரு விமான தாக்குதலை நடத்தினாங்க. சுமார் 500 ஜெர்மன் விமானங்கள் லண்டன் நகரத்துக்கு மேல பறந்து குண்டு மழையை பொழிஞ்சாங்க. இந்த தாக்குதல்ல புகழ்பெற்ற ஒரு கிறிஸ்தவ தேவாலயமும் கிட்டத்தட்ட 60,000 கட்டடங்களும் சேதமாச்சு. மேலும் 586 லண்டன் மக்கள் உயிரிழந்தாங்க. இந்த தாக்குதல் சம்பவத்தை நேர்ல பார்த்த மக்கள் வானத்திலேருந்து நெருப்பு மழை பொழிஞ்சதா சொன்னாங்க. இவ்வளவு கொடூரமான தாக்குதலை சந்திச்சதுக்கு பின்னரும் லண்டன் மக்கள் மனம் தளரல. தங்களோட முழு ஆதரவையும் சர்ச்சிலுக்கு கொடுத்தாங்க. இந்த தாக்குதல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரிட்டன் ஈஸியா சரண்டர் ஆகிடுவாங்கன்னு ஹிட்லர் நினைச்சிருந்தாரு. ஆனா பிரிட்டன் சரணடையாம ஒவ்வொரு தாக்குதலுக்கும் எதிர்த்தாக்குதல் நடத்துறப்ப ஹிட்லருக்கு கோபம் இன்னும் அதிகமானிச்சு. இதனால தற்காலிகமா பிரிட்டன் மேல நடத்தப்பட்ட தாக்குதலை நிறுத்திட்டு தன்னோட பார்வையை ரஷ்யா மேல திருப்பினார் ஹிட்லர்.
போலாந்து நாட்டு மேல ஜெர்மனி தொடுத்த தாக்குதல் இவ்வளோ பெரிய போரா உருவெடுத்ததை இது வரைக்கும் பார்த்தோம். அடுத்த வர வீடியோல போர்ல ரஷ்யாவோட பங்கையும் இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.